அனைவருக்கும் வணக்கம். தமிழர்கள் அனைவருக்குமே ரொம்பவே மகிழ்ச்சியும் பெருமையும் தரக்கூடிய ஒரு தகவலை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அதாவது சுமார் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே கொரிய நாட்டை ஒரு தமிழ் இளவரசி ஆட்சி செஞ்சுருக்காங்க அப்படின்னும், இன்றைக்கும் கொரிய மக்கள் அவங்கள தெய்வமாக வழிபடுறாங்க அப்படின்னும், இன்றைக்கி இருக்கிற கொரிய மக்கள் தொகையில் கிட்டத்தட்ட பத்து சதவீத மக்கள் அவங்களோட வழித்தோன்றல் தான் அப்படின்னும், இதற்கு ஆதாரமாக கொரிய மக்கள் பேசுகிற மொழியில் கிட்டத்தட்ட ஐநூறுக்கு மேற்பட்ட Tamil வார்த்தைகள் அப்படியே இருக்குது அப்படின்னும், அவங்களோட கலாச்சாரம், பண்பாடு இது எல்லாத்துலேயுமே தமிழர்களின் தாக்கம் ரொம்பவே அதிகமாக இருக்குது அப்படிங்கிற ஆச்சரியமூட்டும் தகவலை தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். எனவே கண்டிப்பாக முழுமையாக இந்த வீடியோ பாருங்கள். அதுக்கு முன்னாடி சங்கத்தமிழன் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண அனைவருக்கும் ரொம்பவே நன்றி. நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையா? கீழே இருக்க ரெட் கலர் பட்டன் அமைக்கி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இது முழுக்க முழுக்க இலவசம் தான். கொரிய நாட்டில் தமிழ் இளவரசி, கொரிய மொழியில் Tamil, இது ரெண்டையும் கேட்டோன்னே எனக்கு ரொம்பவே ஆச்சரியமாக இருந்துச்சு. ஏன் அப்படின்னா கொரியாவுக்கும் தமிழ்நாட்டுக்கும் தூரம் ரொம்பவே அதிகம். அப்படி இருந்தும் இது எப்படி சாத்தியமாச்சு அப்படிங்கிற கேள்விக்கு விடையை தேட தேட பல சுவாரஸ்யமான தகவல்கள் நமக்கு கிடைச்சிச்சு. முதன் முதல்ல கொரியாவுக்கும் தமிழர்களுக்கும் இருக்க தொடர்பை கண்டுபிடிச்சது ஹோமர் ஹால்பர்ட் அப்படிங்கிற ஒரு அமெரிக்கர் தான். அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சில் a comparative grammar of the Korean language and the Dravidian language அப்படிங்கிற புத்தகத்தை எழுதினார். அதில் தென்னிந்திய மொழிகளுக்கும் கொரிய மொழிகளுக்கும் இலக்கணத்தில் பல ஒற்றுமைகள் இருக்குது அப்படின்னும், ரெண்டு மொழியிலையுமே கிட்டத்தட்ட ஐநூறு வார்த்தைகள் ஒரே மாதிரி ஒரே அர்த்தத்தில் பேசப்படுது அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் அப்போது அதை யாரும் பெருசாக கண்டுக்கல. தமிழ்நாடு கொரியா ரெண்டுக்கும் சம்மந்தம் இருக்க வாய்ப்பே இல்லை அப்படின்னு அதை அப்படியே விட்டுறாங்க. அதுக்கப்புறமா மோர்கன் கிளிப்பிங்கர் அப்படிங்கிறவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில், அதாவது கிட்டத்தட்ட எண்பது வருஷம் கழித்து Korean and Dravidian lexical evidence for an old theory அப்படிங்கிற புத்தகத்தை வெளியிட்டார். அதற்கு அப்புறம் தான் எல்லோரோட கவனமும் இந்த பக்கம் திரும்பிச்சு. இப்படி கிட்டத்தட்ட ரெண்டு மொழிக்குமே பல ஒற்றுமைகள் இருக்குது. ஒரு சில வார்த்தைகளை நாம் இப்போ பார்க்கலாம். முதல்ல அம்மா அப்படிங்கிறத ஓம்மா அப்படின்னும், அப்பா அப்படிங்கிறத அப்பா இல்லைன்னா அப்போஜி அப்படின்னும், அக்காவை ஒன்னி அப்படின்னும், தங்கையை அகாசி அப்படின்னு கூப்பிடுவாங்க. இது மட்டும் இல்லாமல் நான், நாள், புல்லு, புது, சோறு, வா, நீங்கள், உரம் போன்ற பல வார்த்தைகள், அதாவது Tamil வார்த்தைகள் இதே அர்த்தத்தோட கொரியன் மொழியிலையும் பேசிட்டு வர்றாங்க. இதே போல் தமிழில் உயிரெழுத்தும் மெய்யெழுத்தும் சேர்ந்து எப்படி இரநூத்தி பதினாறு உயிர்மெய் எழுத்துக்கள் வருதோ அதே மாதிரி கொரிய மொழியிலையும் உயிரெழுத்தும் மெய்யெழுத்தும் சேர்ந்து நூற்றி நாற்பது உயிர்மெய் எழுத்துக்கள் வருது. இதில் என்ன ஒரு ஆச்சரியம்னா, பொதுவாக கொரிய மொழி சீன மொழியிலேருந்து வந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் சீன மொழியில் இந்த மாதிரி உயிர்மெய் எழுத்துக்கள் இதெல்லாம் கிடையாது. ரொம்பவே ஆச்சரியமாக இருக்குல்ல? எப்படி இவ்வளோ Tamil வார்த்தைகள் அங்கே போச்சுன்னு தெரிஞ்சால் இன்னும் ஆச்சரியப்படுவீங்க. கொரிய மக்களோட நம்பிக்கையின்படி சுமார் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி ஆயுத்தா அப்படிங்கிற நகரத்துலேருந்து ஒரு இளவரசி படகுலேயே வந்து கொரிய மன்னனான சுரோ அப்படிங்கிற மன்னனை திருமணம் பண்ணிட்டு அவங்க கயா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கொரிய பேரரசை நிறுவுறாங்க. இந்த இளவரசி யார் அப்படின்னு பார்த்தா நம்ம தமிழ்நாட்டில் உள்ள கன்னியாகுமரி ஆட்சி செஞ்ச ஒரு பாண்டிய மன்னரோட மகள் தான். அவங்களோட பேர் செம்பவளம் அப்படின்னு சொல்கிறாங்க Tamil ஆய்வாளர்கள். இதே போல் கன்னியாகுமரியோட பழைய காலத்து பேரும் ஆயுத்தா அப்படிங்கிறது தான். அந்த காலத்திலே தமிழர்கள் கடல் கடந்து வாணிபம் செய்கிறதுல ரொம்பவே தேர்ச்சி பெற்றவங்களாக இருந்திருக்காங்க. இதற்கு சங்ககால இலக்கியங்களும் உலகம் முழுக்க கிடைக்கக்கூடிய பல பொருட்களும் ஆதாரங்களாக இருக்குது. இதே போல் இந்த இளவரசி கூடயே போன ஒரு குழு கொரியாவிலே தங்கி அங்கே அவங்களுக்கு நம்ம Tamil மொழியையும் நம்ம கலாச்சாரத்தையும் சொல்லிக் கொடுத்துருக்காங்க.
இந்த இளவரசிக்கு கொரிய மொழியில் சொல்கிற பேர் Heo Hwang-Ok அப்படின்னு சொல்லுவாங்க. ஹுவாங் அப்படின்னா கொரிய மொழியில் எல்லோ ஆர் சாஃப்ரோன் அப்படின்னு அர்த்தம். ஓக் அப்படின்னா ஜேடு, அதாவது பவளம் அப்படின்னு அர்த்தம். இதை வச்சு தான் அந்த இளவரசியோட பேர் செம்பவளமாக இருக்கலாம் அப்படின்னு தமிழர்கள் சொல்கிறாங்க. அந்த இளவரசி இவ்வளோ தூரம் பயணம் செஞ்சு போய் ஏன் ஒரு கொரிய மன்னனை திருமணம் பண்ணாங்க அப்படின்னா, அந்த பாண்டிய மன்னரோட கனவுல கடவுள் தோன்றி இது மாதிரி சுரு அப்படிங்கிற மன்னர் உன்னோட பெண்ணுக்காக காத்திருக்காரு, அவர் தான் உன்னோட பெண்ணுக்கு கணவர் அப்படின்னு சொல்லி உடனே உன்னோட பொண்ணை படகுல ஏற்றி அந்த நாட்டுக்கு அனுப்பு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. பாண்டிய மன்னருக்கு சுரோ மன்னரை ரொம்பவே நல்லா தெரியும். ஏன் அப்படின்னா அவங்களுக்குள்ள கடல் வாணிபம் ரொம்ப வருஷமாக நடந்துட்டு வந்துருந்துருக்கு. இதனால் நம்ம மன்னர் பதினாறு வயதான இளவரசி செம்பவளம் கூட நிறையவே பணியாட்களையும் அவங்க கடல் பயணம் கிட்டத்தட்ட ரெண்டு மாதம் ஆகும், இதற்கு தேவையான உணவு மற்றும் மற்ற பொருட்களையும் அப்புறம் கடல் அலையை கட்டுப்படுத்த பல கற்களையும் எடுத்துகிட்டு போயிருக்காங்க. இன்றைக்கும் அந்த கற்கள் Heo Hwang-Okோட நினைவிடம் பக்கத்தில் இருக்குது. இப்படி சுரோ மன்னரை திருமணம் செஞ்சுக்கிட்ட செம்பவளத்துக்கு பன்னெண்டு பிள்ளைகள் பிறந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. பொதுவாகவே ஆசிய நாடுகளில் அப்பாவோட பேரை தான் குடும்ப பேரை வச்சுப்பாங்க. ஆனால் முதன்முறையாக இளவரசி ஹோவோட பேரையும் குடும்ப பெயரை பயன்படுத்தலாம் அப்படின்னு சுரோ மன்னர் சொன்னதால் இன்றைக்கும் கிம் மற்றும் ஹோ அப்படிங்கிற ரெண்டு குடும்ப பேரையும் பயன்படுத்திட்டு வராங்க மக்கள். இன்றைக்கி இருக்கிற கொரிய மக்களில் கிட்டத்தட்ட பத்து சதவீதம் பேர் இந்த கிம் மற்றும் ஹோ குடும்ப பேரை கொண்டவங்க தான். இன்றைக்கும் கிம் மற்றும் ஹோ வம்சத்தை சேர்ந்தவங்க தான் கொரியாவின் பல உயரிய பதவிகளில் இருக்காங்க. ஏன் நம்ம வடகொரிய அதிபரான கிம் ஜோன் உங் கூட நம்ம ஒன்று விட்ட சொந்தக்காரர் தான். சரி, எதை வச்சு அவங்க Tamil இளவரசி தான் அப்படின்னு சொல்கிறாங்கன்னு கேட்குறீங்களா? நிறையவே ஆதாரங்கள் இருக்குது, ஒன்று ஒன்றா பார்க்கலாம். முதல்ல கொரியாவில் நடந்த அகழ்வாராய்ச்சியில் கிடைச்ச மீன் இலச்சினை. மீன் இலச்சினை அப்படிங்கிறது பாண்டியர்களோடதுன்னு நமக்கு நல்லாவே தெரியும். அதே போல் இன்றைக்கும் சுரோ மன்னரின் நினைவிடத்தில் உள்ள கதவுகளில் இந்த இரட்டை மீன் இலச்சினை பதிச்சிருக்காங்க. அடுத்தது நம்ம இளவரசி செம்பவளம் கடல் பயணம் செய்யும்போது கடலில் அலைகள் ஏற்படும். அதை மட்டுப்படுத்துறதுக்காக பல கற்களை கொண்டு போயிருக்காங்க. அந்த கற்கள் இன்னமும் அவங்க நினைவிடத்தின் பக்கத்திலே இருக்குது. அதில் ஒரு கல் நம்ம ஊரில் பயன்படுத்துகிற இளவட்டக்கல் மாதிரியே இருக்குது. இதில் இன்னொரு சுவாரஸ்யமான விஷயம் என்ன அப்படின்னா, அந்த காலத்தில் கொரியாவில் இராணுவத்தில் சேரணும் அப்படின்னா இந்த இளவட்டக்கல்லை கண்டிப்பாக தூக்கி ஆகணுமா. இதற்கு அடுத்த ஆதாரம் கோ இளவரசியோட காதணி. நம்ம ஊரில் வயசான அப்பத்தா எல்லாமே காதில் பாம்படம் போட்டிருப்பாங்க. அதே மாதிரியே கோ இளவரசியும் காதில் பாம்படம் போட்டிருக்காங்க. இன்றைக்கும் ஒரு சில வயதான கொரிய பெண்மணிகள் நீளமாக காது வளர்த்து பாம்படம் போட்டுட்டு வராங்க. இதே மாதிரி கொரிய மக்கள் உணவுலையும் நம்ம Tamil உணவுகளை பார்க்கலாம். பொதுவாக கொரியன் எல்லாமே நல்ல காரமான உணவு தான் சாப்பிடுவாங்க. அதே மாதிரி தான் நமக்கும் காரம்னா ரொம்பவே பிடிக்கும். அவங்களோட கிம்ச்சி அப்படிங்கிறது நம்ம ஊர் ஊறுகாய் மாதிரியாக தான் இருக்கும். இதே போல் நம்ம ஊர் கொழுக்கட்டை மாதிரியே அவங்களும் செஞ்சு சாப்பிட்றாங்க. நம்ம ஊர் பொரி உருண்டை அவங்களும் சாப்பிட்றாங்க. அதே போல் நம்ம சாப்பிட்ற கஞ்சி அவங்களும் சாப்பிட்றாங்க. இப்படி கொரிய மக்கள் சாப்பிட்ற உணவுக்கும் நம்ம உணவுக்கும் நிறையவே ஒற்றுமைகள் இருக்குது. இது மட்டும் இல்லாமல் அவங்களோட கலாச்சாரத்துலையும் தமிழர்களின் தாக்கம் ரொம்பவே அதிகமாக இருக்குது. அது என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். கொரிய மக்களோட கலாச்சாரத்தில் ரொம்பவே முக்கியமான ஒன்று கங்கங் சோலே அப்படிங்கிற ஒரு நடனம் தான். இது எப்படி பண்ணுவாங்க அப்படின்னா, பெண்கள் நிறைய பேர் கையை கோத்துக்கிட்டு வட்டமாக நின்று தங்கள் ஊரில் நடந்த விஷயங்களை பாட்டாக பாடி ஆடுவாங்க. இதை பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் கும்மி பாட்டு மாதிரியாக தான் இருக்கும். இதே போல் அந்த நாட்டு பெண்கள் விளையாடுற கோஞ்சி அப்படிங்கிற விளையாட்டு நாம் விளையாடுற பன்னாங்கல் மாதிரியே இருக்கும். அவங்களும் அஞ்சு கல்லை பயன்படுத்தி தான் இந்த விளையாட்டை விளையாடுவாங்க.
இதே போல் ஊஞ்சல் அப்படிங்கிறது அவங்க வாழ்க்கையில் பிரிக்க முடியாத ஒன்று. நம்ம பயன்படுத்துகிற பம்பரம் மாதிரியே அவங்களும் பயன்படுத்துகிறாங்க. இப்படி நிறைய ஒற்றுமைகளை சொல்லலாம். இன்றைக்கும் ராமநாதபுரம் மற்றும் கன்னியாகுமரி பகுதியில் இருக்கக்கூடிய பெண்கள் ஆக்சிஜன் சிலிண்டர் இல்லாமல் கடலுக்குள்ளே குதித்து சிற்பி மற்றும் கடல் பாசிகளை சேகரிச்சுட்டு வராங்க. இதே போல் கொரியாவில் உள்ள ஜேஜு அப்படிங்கிற தீவுல இருக்கக்கூடிய பெண்கள் கடலில் குதித்து கடல் பாசிகளை சேகரிச்சுட்டு வராங்க. உலகத்திலேயே பெண்கள் இந்த மாதிரி பண்ணுறது இந்த ரெண்டு இடங்களில் மட்டும்தான். இது மட்டும் இல்லாமல் நம்ம ஊரில் நாம் அரிசியை சுத்தம் பண்ண பயன்படுத்துகிற முறம், உரல், உலக்கை, திருக்கை போன்ற இது எல்லாமே அவங்களும் பயன்படுத்திட்டு வராங்க. இப்படி பல ஒற்றுமைகளும் வரலாற்று சான்றுகளும் இருந்தாலுமே இந்த செம்பவளத்தை நாம் இன்னொருத்தர்கிட்ட இழந்துட்டோம். வழக்கம் போல் நமக்கு கிடைக்க வேண்டிய பெருமை எல்லாத்தையுமே இந்த வடநாட்டவர் தட்டிட்டு போயிட்டாங்க. கொரிய இளவரசி ஹோ அயுத்தா நாட்டிலேருந்து வந்தாங்க அப்படின்னு கேள்விப்பட்ட கொரிய ஆய்வாளர்கள் இந்த நாடு எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி தேட ஆரம்பித்தாங்க. உடனே இந்திய ஆராய்ச்சியாளர்கள் என்ன சொன்னாங்க அப்படின்னா, இப்போ இருக்கிற அயோத்தியா தான் அந்த ஆயுத்தா, அவங்க வந்து வடநாட்டை சேர்ந்த ஒரு இளவரசி அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இதற்கு அவங்க உதாரணமாக சொன்னது என்ன அப்படின்னா, இப்பயும் உத்தரப்பிரதேசோட இலச்சினை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மீன் சின்னம் தான். ஆனால் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இப்போ இருக்கிற அயோத்தியாவோட பேர் சாக்கேதா அப்படிங்கிறதான், அயோத்தியா அப்படிங்கிறது கிடையாது. இதே போல் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி மீன் இலச்சினை அப்படிங்கிறது அயோத்தியாவோட சின்னம் கிடையாது. அது வந்து பதினேழாம் நூற்றாண்டுக்கு அப்புறம் நவாப்கள் பயன்படுத்தின சின்னம் தான் அது. இதே போல் மீன் இலச்சினை கொண்ட எந்த நாணயத்தையும் உத்தரப்பிரதேசத்துலேருந்து எடுக்கலை. ஆனால் தமிழ்நாட்டில் இந்த மாதிரி பல நாணயங்கள் கிடைச்சிக்கிட்டே இருந்திருக்கு. உத்தரப்பிரதேசத்தில் கடலே கிடையாது, அப்புறம் எப்படி அவங்க கப்பலில் போயிருப்பாங்க? ஆனால் அதே காலத்தில் தமிழர்கள் கடல் வணிகத்தில் சிறந்து விளங்குனாங்க அப்படிங்கிறதுக்கு பல ஆதாரங்கள் இருக்குது. அயோத்தியாங்கிற பேர் அப்புறம் மீன் சின்னம் இதை தவிர வேறு எந்த தொடர்புமே அந்த இளவரசிக்கும் அயோத்தியாவுக்கும் இல்லை. ஆனால் இது எல்லாத்தையும் மறைச்சி அவங்க வந்து வடநாட்டை சேர்ந்தவங்க தான் அப்படின்னு சொல்லி கொரியர்களை நம்ப வச்சு கிட்டத்தட்ட இரநூறு கோடி ரூபாய் நிதி வாங்கியிருக்கு உத்தரப்பிரதேச அரசு. அந்த நிதியை வச்சு அங்கே ஒரு மிகப்பெரிய மணிமண்டபம் கட்டியிருக்காங்க. ஒவ்வொரு வருஷமும் சுமார் அறுபதாயிரம் கொரியர்கள் அங்கே வந்து தங்களோட மூதாதையரை பார்க்குறதா நினச்சிட்டு அங்கே வந்துட்டு போயிட்டு இருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு தெரியாது அவங்களோட உண்மையான மூதாதையர் அங்கே இல்லை, தமிழ்நாட்டில் இருக்காங்க அப்படின்னு. இதை ஆதாரப்பூர்வமாக நிரூபிக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரிசா பாலு மற்றும் நா கண்ணன் போன்ற ஆராய்ச்சியாளர்கள் முயற்சி பண்ணிட்டு வராங்க. வரும் காலங்களில் கொரிய மக்கள் உண்மையை புரிஞ்சுப்பாங்க அப்படின்னு சொல்லி நம்புவோம். பலாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே கணியன் பூங்குன்றனார் யாதும் ஊரே யாவரும் கேளீர் அப்படின்னு எவ்வளோ சரியாக சொல்லியிருக்காரு பாருங்க. எங்கேயோ உள்ள ஒரு நாட்டில் நம்ம Tamil இளவரசியை தெய்வமாக கும்பிட்டுட்டு வர்றாங்க. இது மட்டும் இல்லாமல் நமக்கு கடல் கடந்து பல ஒன்று விட்டு சொந்தக்காரங்க இருக்காங்க அப்படின்னு நினைக்கும் போது நமக்கு எவ்வளோ பெருமையாக இருக்குது. இதே போல் சுவாரஸ்யமான வீடியோக்களுக்கு சங்கத்தமிழன் சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.